கயல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கயல் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வராங்க. அப்போ எழில் அன்பு ரெண்டு பேருமா சேர்ந்து எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. மாரிமுத்து போலீஸும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அங்கே இல்லை துன்புறுத்தின போலீஸ்க்கு தண்டனை அதிகமாக கொடுக்குறாங்க.
கயல்
அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே கயல் நிரபராதின்னு நிரூபித்து கூட்டிகிட்டு வராங்க.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் எழில் யோசிச்சுட்டே இருக்காங்க. கயலுக்கு பின்னாடி வேறு யாரோ இருந்து சதி பண்ணியிருக்காங்க, அது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே கயலுக்கு எல்லா விஷயம் தெரியுது. பரவாயில்ல விடு எழில், அதான் நான் வந்துட்டேனால இதுக்கப்புறம் இன்னும் அதை பற்றி ஏன் யோசிக்கிறேன், நான் அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் நீ யோசிச்சு உன் மனசை நீ குழப்பிக்காத அப்படிங்கிறாங்க நம்ம கயல். கயல் யார் உனக்கு இவ்வளவு சிரமத்தை கொடுத்தான்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிக்கத்தான் போகிறேன், இதை நான் சாதாரணமாக விட மாட்டேங்கிறாங்க எழில். உன்னையும் என்னையும் பிரித்து இவ்வளவு சிரமத்துக்கு உன்னை ஆளாக்கி இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுத்தா தான் நான் நிம்மதியாக அமைதியாக இருக்க முடியுங்கிறாங்க எழில். முடிஞ்சு போனதை நீ யோசிச்சுக்கிட்டே இருக்காத, விட்டு இதை விட்டு வெளியில வா, நானே ரிலாக்ஸ் ஆயிட்டேங்கிறாங்க கயல். இல்லை கயல், நீ நினைக்கிற மாதிரி இதை நான் சாதாரணமாக விட போகிறதில்ல. எழில் விடுறதா இல்லைன்ட்டு மாரிமுத்து இன்ஸ்பெக்டர்கிட்டயே சொல்கிறாங்க. சார் இது எப்படியாவது இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னு நாம கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. மாரிமுத்து அதான் சொல்கிறாங்க. ஆமாம் சார், கையில் என்கவுண்டர் பண்ணறதுக்கு தயாராக இருந்திருக்காரு, ஆனால் எந்த தப்புமே இல்லாத கையில் சுட்டு தள்ளுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்கிட்ட நிச்சயமாக இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சதி இருக்குது, அவரை பிடிச்சோம்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்னு மாரிமுத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எழில், ஆமாம் சார், இப்போவே நீங்கள் உடனே வாங்க சார், போய் என்னங்கிறத விசாரிக்கலான்னு எழில் கூப்பிடவும் மாரிமுத்தும் சரின்ட்டு வராரு.
கயல்
தான் குற்றவாளின்னு என்கவுண்டர் போன அளவுக்கு துணிஞ்சிருக்காருன்னா நிச்சயமாக அதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே கையிலேயே என்கவுண்டர் பண்ண பார்த்துருக்காங்க. அந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மாரிமுத்து எழில் ரெண்டு பேருமா போய் அந்த இன்ஸ்பெக்டரை கையும் களவுமா பிடிச்சு விசாரிக்கிறாங்க. அதுவும் அடிச்சு உதச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க காலில் வேற சூட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த உபத்தினியை தாங்க முடியாமல் அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் சார் உங்கள் அம்மா சிவசங்கரி தான் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே எழில் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போய் அதிர்ச்சி அடைகிறாங்க.
சார்
இதுக்கு பின்னாடி உங்கள் அம்மா தான் இருக்கிறாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. அவங்கள எப்படி சார் நம்ம அரெஸ்ட் பண்ண முடியுங்கிறாங்க. யாராக இருந்தால் என்ன, அவங்க பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், பல பணத்தை பார்த்துருக்கலாம், ஆனால் இவ்வளவு பெரிய தப்பு செய்ய துணிஞ்சிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க எழில். எழில் அவங்க அம்மாவை பார்க்கறக்கு இன்ஸ்பெக்டரையும் கூட்டிகிட்டு போய் என்ன விவரம்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு பாசத்தோட எழில் என்னை பார்க்க வந்துட்டியா, இப்போ தான் என் ஞாபகமே வந்ததா அப்படின்னு பாசத்தை பொழிறாங்க. அம்மா சும்மா நடிக்காதீங்கம்மா, முதல்ல நீங்கள் வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு கூப்பிட்றாங்க எழில். டேய் என்னடா இது, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நான் உன்னை பார்க்குறேன், நீ என்னடா போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு அலக்களிக்கிறோன்னு நினைக்கிற? ஏ எழில், என் மேலே உனக்கு பாசமே இல்லையா, அன்பே இல்லையா அப்படின்னு கணிறாங்க.
அதெல்லாம்
அப்புறம் பேசிக்கலாம், மரியாதையா வாரீங்களா இல்லையா அப்படின்னு கூப்பிட்றாங்க எழில்.
டேய்
எதுக்குடா நான் போலீஸ் ஸ்டேஷன் வரணுங்கிறாங்க. எவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்கீங்க தெரியுமாங்கிறாங்க. சிவசங்கரி என்னென்னமோ யோசிக்கிறாங்க. ஒரு வேளை கயல் சித்திருப்பாளோ, அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு தான் கூப்பிட்றானா, போன ஆதங்கம் தாங்க முடியாம ஆத்திரத்தில் நிற்கிறானா அப்படின்னு எல்லாம் சிவசங்கரி யோசிக்கிறாங்க.
கயல் எழில்
நீ யார்கிட்ட பேசுற தெரியுமாங்கிறாங்க. தெரியும், அம்மாங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் நிற்க வச்சு பேசிட்டு இருக்க, இதே வேற யாராலுமா இருந்தா நடக்கிறதே வேற. இப்போ மரியாதையா நீங்க வர போறீங்களா இல்லையா அப்படின்னு எழில் கூப்பிடவும் சிவசங்கரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அச்சோ அந்த போலீஸ் ஒரு வேளை நம்மளை காட்டி கொடுத்துட்டானா, ஏதோ உளறி இருக்கிறான். அதை நினச்சிட்டு தான் இப்போ எழில் வந்து நான் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு. இவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு ஒரு கிரிமினல் வேலையில பார்க்குறாங்க. டேய் எழில், என்னை நம்புடா, நான் எதுவுமே பண்ணலை, கயல் விஷயத்துல எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. நான் கேட்காதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லா உண்மையும் சொல்கிறீங்களேம்மா, கையில தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சதுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு என்கிட்ட ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அடி வாங்க வாங்க உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது முதல்ல இந்த கையில் உள்ள வைக்கிறதுக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாங்க, அவங்கள கொல்லறதுக்காக நாலு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த போலீஸ் அடிக்க பயந்து எல்லா உண்மையும் சிவசங்கரியை காட்டி கொடுத்ததும் எழில் அப்போவே உஷாராக ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிறாங்க. அந்த வீடியோவை தான் இப்போ சிவசங்கரி கிட்ட காட்டுறாங்க. பார்த்தீங்களாம்மா, இதெல்லாம் உங்கள் வேலை தானே, இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுமாங்கிறாங்க. அம்மா நீங்கள் போயும் போய் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்ப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமாங்கிறாங்க எழில். டேய் எழில், ஏன் என்ன பேசிகிட்டு இருக்க, அம்மாடா நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தாம்மா நான் இவ்வளோ தூரம் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அம்மா செய்கிற வேலையா இது, இவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக இறங்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா? பாவமா கயல், உங்களுக்கு அப்படி என்னம்மா பாவம் பண்ணனான்னு எல்லாம் கேட்குறாங்க. எதுவும் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க சிவசங்கரி. கயலை நான் எந்த அளவுக்கு நேசிச்சேங்கிறது உங்களுக்கே தெரியுமல்ல, என்னோட உயிர்மா கயல். கயலை கொல்ல நினச்சிருந்தீங்கன்னா அப்போ என்னோட உயிரையே எடுக்க துணிஞ்சவங்க தானே, பெத்தவங்களே பெத்த பையனை உயிர் எடுக்கிறதுக்கு சமமாச்சு. இங்கே நடக்கிறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற தீபிகா, ஐயோ இப்போ அத்தை வசமாக மாட்டிக்கிட்டாங்களே, அடுத்தது நமக்காகத்தான் இத்தனையும் செஞ்சாங்கன்னு நம்மளை காட்டி கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறது, எழில் மாமா கிட்ட நம்ம சிக்கக்கூடாது, இங்கிருந்து தப்பிக்கிறது நல்லதுன்னு நினச்சிட்டு தீபிகா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. சிவசங்கரியை பற்றின நியூஸ் எல்லாம் பரவுது. கம்பெனியில் இருந்தவங்க அத்தனை பேருமே ஐயோ சிவசங்கரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, இதுக்கப்புறமா இந்த கம்பெனியில் நம்மளுக்கு வேலை இருக்குமா, இந்த கம்பெனி நடக்குமா நடக்காதா தெரியலையே அப்படின்னு எல்லாரும் பதறி போய் நிற்கிறாங்க. அங்கே எழில் வந்து சொல்கிறாங்க, யாரும் இதுக்காக பயப்பட வேண்டாம், எல்லா தொழிலும் அதது பாட்டுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த வேலையாட்கள் எல்லாருமே நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இங்கே பார்த்தா மூர்த்தி கிட்ட கயலோட பெரியமா, டேய் மூர்த்தி, கயல் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கான்னா நிச்சயமா தேவியோட மாமியார் தாண்டா காரணங்கிறாங்க. இதை கேட்டதும் மூர்த்திக்கு சரியான ஆத்திரம் கோவம், அநேகமா வேதவழியா தான் இருக்குமான்னு யோசிக்கிறாங்க. இதை பார் தேவி, இதுக்கு முன்னாடி உங்க அம்மா நடந்துக்கிட்டதை வச்சும் இப்போ இதுக்கும் அவங்க தான் காரணமா இருப்பாங்களோன்னு நான் சந்தேகம் தான் படுறேன்னு மூர்த்தி சொல்லவும் அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நடந்தது என்னங்கிறது எழிலுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணிக்கிட்டு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. கயலோட பெரியமா நினைக்கிறாங்க, ஆஹா சூப்பரோ சூப்பர், நம்ம கொளுத்தி போட்டது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அது பெரிய தீயா பரவ போகுது, பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், இந்த கயலோட குடும்பம் எப்படியோ பொசுங்கினா சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க பெரியம்மா. இதுக்கு மேலே இந்த பேச்சை வளர விடக்கூடாதுன்னு கயல் சொல்றாங்க. இதை பாருங்க மூர்த்தி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, நம்ம குடும்பத்தை நாமளே விட்டு கொடுக்க கூடாது. நம்ம குடும்பம்னா நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, வேதவள்ளி அத்தை குடும்பமும் நம்ம குடும்பம் தான், சிவசங்கரி அத்தை குடும்பமும் நம்ம குடும்பம் தான். தயவு செய்து இதை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க, அமைதியாக போங்க, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சதாவே இருக்கட்டும், இதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசி என்ன மனசை சங்கடப்படுத்தாதீங்கன்னு சொல்றாங்க கயல்.
கயலோட பெருமை நடிக்கிறாங்க. அடிப்பாவி, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளவு சாதாரண ஊதி தள்ளிட்டு எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, இதை எப்படி நம்ம தீ பற்றி வைக்கிறது?
எது
ஏதாவது ஒரு வழியில புகஞ்சிக்கிட்டே இருந்தா தானே நெருப்பு பிடிக்கும், அதுக்கு வழி விடாம இருக்காளே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மூர்த்தி கோபத்துல கொந்தளிச்சு கிடக்குறாங்க. கயல் உனக்கு என்னது ஆயிருந்தா நாங்கெல்லாம் என்ன ஆயிருப்போம் தெரியுமாங்கிறாங்க. இதை பார் மூர்த்தி, நான் தான் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டுனால என்னை காப்பாத்துறதுக்கு எழில் வந்தாரு, கூடவே நம்மளுக்கு நல்ல சப்போர்ட்டா அந்த மாரிமுத்து இன்ஸ்பெக்டரும் இருந்தார், அதனால நான் எப்படியும் தப்பிச்சு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு கயல் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு.
அன்பு நினைக்கிறாரு, இதை இப்படியே சாதாரணமாக விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கமா எழிலும் ஆமா அன்பு, எங்க அம்மாவுக்கு எவ்வளவு தைரியம் துணிச்சல், இவ்வளவு பெரிய காரியத்துல இறங்கியிருக்காங்க, ஆனா கயல் தான் காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறா, ஆனா இதனால அப்படியே விடக்கூடாது, அம்மாவுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும்னு நினைக்கிறாங்க எழில். தப்பு செஞ்சவங்க பெத்தவங்க தாயா இருந்தாலுமே அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, உண்மையிலுமே நீங்க உயர்ந்த மனுஷன்தாங்கிறாங்க அன்பு. என்ன செய்யறது பாவம், நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற கயல் எவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கா, அதை நினைக்கும் போது இப்ப நினைச்சா கூட என் மனசே கலங்குதுங்கிறாங்க எழில். நீங்க கயல் மேல வச்சிருக்கிற அன்பால சொல்றீங்களா, இல்ல உங்க அம்மா செஞ்ச காரியத்தால அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறாங்க அன்பு. அன்பு நீதிக்கு முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான், விசாரணைன்னு வந்துட்டா தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க எழில். அடுத்தது அன்பு எழில் எல்லாருமா சேர்ந்து சிவசங்கரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.